ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். சங்கீதம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் தாவீதின் சங்கீதமாகிய பதினைந்தாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தை வாசித்திருக்கிறோம். தாவீது கர்த்தரை நோக்கி பாடுகிற ஒரு சங்கீதம், கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? இந்த இடத்துல கூடாரம் என்பது தேவனாகிய கர்த்தர் வாசம் பண்ணுகிற, அவருடைய மகிமை தங்குகிற ஒரு இடம். அப்படிப்பட்ட கூடாரத்தில் யார் தங்க முடியும் என்பதை குறித்து தாவீது ஒரு கேள்வியை போல இந்த இடத்துல கேட்டு அதற்கு பதில் அளிக்கிறார். இந்த இடத்துல பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. எனக்கன்பானவர்களே, உத்தமனாய் நடந்து கொள்ளுதல் என்றால் என்ன? உத்தமம் என்பது நேர்மையாகவும் நல்லொழுக்கத்தோடு வாழ்வதும் தான் உத்தமம். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறார், உத்தமனாய் நடந்து, இரண்டாவது நீதியை நடப்பித்து. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நீதியை நடப்பித்து என்றால் என்ன? நீதியை நடப்பிப்பது பிறருக்கு நம்மால் முடிந்த நன்மையான காரியங்களை நியாயமான முறையில் அவர்களுக்கு செய்வது. அப்படி செய்து நீதியை நடப்பிக்கிற ஒரு மனிதன் இரண்டாவதாக அவருடைய கூடாரத்தில் தங்குவான் என்று இந்த இடத்திலே சொல்லுகிறார். மூன்றாவதாக மனதார சத்தியத்தை பேசுதல். மனதார சத்தியத்தை பேசுதல் என்றால் என்ன? சத்தியம் என்றால் என்ன? உள்ளதை உள்ளபடி பிறனுக்கு விரோதமாய் ஒரு காரியத்தை சொல்லி, அல்லது தனக்கு ஒரு லாபம் கிடைக்கிறது என்று, அல்லது தனக்கு ஒரு உயர்வு கிடைக்கிறது என்று, இப்படி உலகத்தின் காரியத்திற்காக இல்லாதவைகளை பொல்லாதவைகளை சொல்லி காரியத்தை நடப்பிக்கிற அப்படிப்பட்டவனாய் இல்லாமல் சத்தியத்தை மனதார பேசுகிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறவன் அவருடைய கூடாரத்தில் தங்குவான். எனக்கன்பானவர்களே, யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்று இந்த இடத்துல நம்முடைய தாவீது கேட்கிறார். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல பரிசுத்த பர்வதம் என்பது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வசிக்கும் இடம், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இருக்கும் இடம். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிற ஒருவன் தன் தோழனுக்கு விரோதமாய் ஒரு காரியத்தை செய்ய மாட்டான். தன்னுடைய நாவினால் ஒருவரையும் புறங்கூற மாட்டான். தன்னுடைய அயலான் பேரில் கூட தவறான வார்த்தைகளை தூற்ற மாட்டான். இப்படி தன்னுடைய இருதயத்தில் உத்தமமாய் நடந்து உண்மையை பேசி தனக்குள் உள்ளதை உள்ளபடி பேசுகிற ஒருவன் தேவனுடைய கூடாரத்தில் தங்குவதும் தேவனுடைய பர்வதத்தில் வாசம் பண்ணுவதுமாய் காணப்படுகிறான். நம்முடைய வாழ்வில் எப்படிப்பட்டவர்களாய் நாம் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் சற்று கவனிக்க வேண்டும். அவருக்கு முன்பாக நீதியை நடப்பிக்காமல், அவருக்கு முன்பாக மனதார சத்தியத்தை பேசாமல் புறம் கூறுதலும் பிறரை அவமானப்படுத்துவதும் பிறரை தள்ளிவிடுவதும் அயலானுக்கு நிந்தை செய்வதும் இப்படி அவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிற ஒருவனுடைய வாழ்க்கையில் அவர் எந்த விதமான காரியத்தையும் செய்வது இல்லை. அப்படிப்பட்டவனுக்கு அவர் தம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுவதும் இல்லை. எனக்கன்பானவர்களே, அவருக்கு முன்பாக உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவர்களாய் நாம் நடந்து கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமான காரியத்தை நம்முடைய வாழ்வில் செய்கிறவராய் காணப்படுகிறார். இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்கள் முழுவதும் உத்தமனாய் நடந்தார், நீதியை நடப்பித்தார், மனதார சத்தியத்தை பேசினார், நன்மை செய்கிறவராகவே சுற்றி வந்தார் என்று நாம் இந்த வேதத்திலே பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்தும் விதமாக இந்த வேதத்தை வாசித்து இந்த வேதத்தில் உள்ள ரகசியங்களை அறிந்து தேவனோடு கூட உறவாடுகிற உறவிலே ஆண்டவராகிய தேவன் தருகிற வார்த்தைகளை கை கொண்டு நடக்க நாம் இன்னும் நிலைத்து வாழ அப்பேற்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.